Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பதினேழாம் தேதி ஆகஸ்ட் பதினேழு சனி மகா பிரதோஷமாக வருகின்றது. சனியால் மிகவும் கஷ்டப்படுபவர்கள் ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி பார்வை அனைத்தும் நீங்க சிவனை இப்படி வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சிவபெருமான் ஆழகால நஞ்சை உண்ட நாள்தான் சனிக்கிழமை. அதனால்தான் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷமாக பார்க்கப்படுகின்றது. பிரதோஷ தினத்தில் சிவனை முப்பத்து முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு இவர்களெல்லாம் வணங்கி ஆசி பெறுவார்கள். இந்த தருணத்தில், அதாவது இந்த சனி மகா பிரதோஷத்தில் அனைத்து தேவர்களும் தெய்வங்களும் சிவபெருமானை வணங்கி ஆசி பெறுவார்கள். இந்த மாதிரியான ஒரு அற்புதமான அந்த பிரதோஷத்தை நமது துன்பங்களையும் கஷ்டங்களையும் அடியோடு போக்கிக் கொள்வதற்காக நீங்களும் இந்த சனி மகா பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபட்டு உங்களால் முடிந்த அந்த பூஜை, அந்த வழிபாடுகளை வந்து செய்தாலே போதும். நிச்சயமாக சிவபெருமான் உங்கள் கஷ்டங்களை எல்லாம் அடியோடு அழித்து விடுவார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை சனி மகா பிரதோஷமாக வருகின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது அவசியமாகும். ஏன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த சிவன் ஆலயத்தில் நின்று தரிசிக்கும் பொழுது, நாமும் அந்த இடத்தில் நின்று சிவனை வணங்கும் பொழுது உங்களது துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் யாவும் நீங்கும், பாவங்கள் நீங்கி பாவ விமோச்சனம் கிடைக்கும். இந்த மாதிரி அனைத்து விதமான அந்த சனி தோஷங்களும் நீங்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த சனிக்கிழமை அப்படின்னாலே சனி பகவானுக்கு உகந்த நாள். அன்றைக்கு சனி பிரதோஷம் வருவதனால நீங்கள் ஈஸ்வரனை வழிபடும் பொழுது உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் அனைத்தும் நீங்கும். அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரியான அந்த சனி சம்பந்தப்பட்ட சனி பார்வைகள், சனி தோஷங்கள் அனைத்திற்கும் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். அதனால் நீங்கள் அருகில் சிவ ஆலயங்கள் இருந்தால் கண்டிப்பாக அன்றைக்கு சிவன் கோவிலுக்கு செல்ல மறக்காதீர்கள். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே ஈஸ்வரனை நீங்கள் வந்து ஒரு ஐந்து நிமிடம் மனதார நீங்கள் வந்து வழிபட்டாலே போதும். அல்லது வேறு ஏதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆலயம் இருந்தாலும் ஒன்றும் தவறு கிடையாது. அந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வந்து நீங்கள் சிவபெருமானை நினைத்து வழிபடும் பொழுது சகல வேண்டுதலும் நிறைவேறும், சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம வந்து எந்த இடம் அப்படின்றது முக்கியம் கிடையாது, எந்த கோவில் அப்படின்றது முக்கியம் கிடையாது. விநாயகர், முருகர் இந்த மாதிரி நீங்கள் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று கூட நீங்கள் சிவனை வந்து கா தாராளமாக சிவனை நினைத்து வழிபடலாம். ஏன்னா இவ்வளவு சக்தி வாய்ந்த மகத்துவம் நிறைந்த அந்த சனி பிரதோஷத்திற்கு ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று ஈசப்பெருமானை நீங்கள் வந்து வழிபட்டாலே போதும். இந்த சனி மகா பிரதோஷத்தன்று மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை அந்த பிரதோஷ காலம். அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு செல்ல முடிந்தால் சென்று தீபம் ஏற்றி நந்தி பகவானையும் சிவனையும் வழிபடும் பொழுது உங்களது சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் துன்பங்களும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம்.
ஒரே ஒரு சனி பிரதோஷத்தன்று கோ சிவன் கோவிலுக்கு சென்று நீங்கள் சிவனை தரிசித்தால் ஐந்து வருடம் தொடர்ந்து சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசித்த பலனும் புண்ணியமும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த சிவனை தரிசனம் செய்யும் பொழுது நம்ம வந்து ஓம் நம சிவாய அப்படின்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து வழிபடுங்கள். வேறு ஏதாவது சிவ மந்திரம் தெரிந்தாலும் நீங்கள் வந்து வழிபடலாம். அதை வந்து மந்திர ஜபம் செய்வது அப்படின்றது உங்களுக்கு பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கும். சிவன் கோவிலில் பிரதோஷ காலத்தில் சனி பிரதோஷத்தன்று மந்திரம் தான் சொல்லுங்க. உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் வந்து சொல்லுங்கள். சிவ சிவாய அப்படின்னு சொல்லலாம், சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லலாம், ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லலாம். என்ன தெரியுமோ அதை வந்து சொல்லுங்க. அதே போல் உங்களுக்கு சிவனுக்கு அங்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் அன்று நல்ல ஒரு விமர்சையாக நடக்கும். உங்களால் முடிந்த அந்த பால், தயிர், திருநீர், பழங்கள் இந்த மாதிரி அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்கள் அனைத்தையும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். உங்களால் எல்லாமே வாங்கி கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு இரண்டு மூன்று பொருட்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. சுத்தமான கறந்த பசும் பால் வாங்கி அன்றைக்கு கொடுப்பது சிவனுக்கு அப்படின்றது மிகப்பெரிய பலனையும் புண்ணியத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். வாழ்வில் செல்வ செழிப்பை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் அந்த வில்வ இலை, வில்வ இலை நம்ம எப்பொழுதுமே சொல்லுவோம். வில்வ இலை பத்து ரூபாய்க்கு நீங்கள் வில்வ இலை வாங்குனீங்க அப்படின்னா லட்சாதி லட்சம் அந்த தங்க மலர்களால் சிவனுக்கு அர்ச்சனை செய்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் வில்வ இலையை அன்னைக்கு வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. அடுத்து அன்று நந்தீஸ்வரரை வணங்க மறக்காதீங்க. நந்தி பகவானுக்கும் உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். அருகம்புல் மாலை சாற்றலாம், விளக்கு ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு நந்தி பகவானை நினைத்து நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களது வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை வந்து நந்தி பகவானிடம் சொன்னாலே அவர் சிவபெருமானிடம் சென்று உங்களது வேண்டுதலை வந்து சொல்லி நிறைவேற்றி கொடுப்பார். இந்த சாதாரண பிரதோஷ வழிபாடு தரும் பலன்கள் போன்று ஆயிரம் மடங்கு பலன் தரக்கூடியது இந்த அற்புதமான சனி மகா பிரதோஷம். இன்றைக்கு கண்டிப்பாக ஈஸ்வரனையும் சனீஸ்வரனையும் நந்தி பகவானையும் வழிபடுவதனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நினைத்து பார்க்க முடியாத நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாக மூவரும் சேர்ந்து உங்களுக்கு வழங்குவார்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சுபகாரிய தடைகள் நீங்கும், தொழில் விருத்தி அடையும். வீட்டில் நம்மளுக்கு அந்த பண கஷ்டங்கள் இருந்தால் அது வந்து நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும், மனதில் அமைதியும் தைரியமும் கண்டிப்பாக பிறக்கும், மனக்குழப்பம் வந்து நீங்கும். அதனால் இந்த அற்புதமான சனி பிரதோஷத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். சிவ ஆலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக சிவபெருமானை வழிபடுங்கள். சிவபெருமான் தேவர்களை காப்பாற்ற ஆலகால நஞ்சை உண்ட நாள்தான் இந்த சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் யாவற்றையும் அழித்து உங்களை காப்பாற்றுவார் சிவபெருமான். ஓம் நம சிவாய. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.